உலக அளவில் புகழ்பெற்ற திரைப்பட இசையமைப்பாளர் AR Rahman. இவர் தன்னுடைய துள்ளல் இசையால் இளைஞர்களை கவர்ந்தவர். இவர் குறுகிய காலத்திலேயே பாலிவுட், ஹாலிவுட், கோலிவுட் என எல்லா மொழி படங்களிலுமே சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்துட்டு வராரு. இவருடைய இசைக்கென்று தனி ரசிகர் பட்டாளமே இருக்கிறாங்க. மேலும் இவர் தன்னுடைய இசைக்காக 2 ஆஸ்கார் விருதுகளை வாங்கி இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தவர். சமீபத்தில் இவர் ரஜினி நடிப்பில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் வெளியாகியிருந்த லால் சலாம், சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாகியிருந்த அயலான் போன்ற படங்களுக்கு இசையமைச்சிருந்தார். தற்போது இவர் ஜீனி, கமலஹாசனோட 234, சங்கமித்ரா, துருவ் விக்ரம் நடிக்கும் படம் போன்ற பல படங்களில் கமிட் ஆகி பிஸியாக இசையமைச்சிட்டு வராரு. மேலும் இவர் படங்களை தாண்டி பல நாடுகளுக்கு இசை கச்சேரிகளை நடத்திட்டு இருக்காரு. அதோடு இவர் நிகழ்ச்சி என்றாலே டிக்கெட் சில நிமிடங்களில் விற்பனை ஆகிடும். இது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அந்த வகையில் மறக்குமா நெஞ்சம் என்ற பெயரில் AR Rahman இசை கச்சேரி சமீபத்தில் நடந்தது. பல சர்ச்சைகளுக்கு பிறகு ரகுமான் கச்சேரி நடந்தது. தற்போது AR Rahman அவர்கள் துபாயில் மிகப்பெரிய ஸ்டூடியோ ஒன்றை அமைச்சிருக்காராம். அது ஆசியாவிலே மிகப்பெரிய ஸ்டூடியோ என்று கூறப்படுது. இந்த ஸ்டூடியோவில் உலகில் விலை உயர்ந்த இசைக்கருவிகள், ரெக்கார்டர்கள், மிக்சர்கள் என்று தேவையான அனைத்தையுமே வச்சிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் தேவைக்கேற்ப அறையில் உயரத்தையும் அகலத்தையும் அட்ஜஸ்ட் செய்து கொள்ளும் அளவிற்கு நவீன வசதிகளோடு ஸ்டூடியோவை வச்சிருக்காராம். இதற்கு ஃபிர்டா ஸ்டுடியோ சொல்லி பெயர் வச்சிருக்காராம். ஆரம்ப காலத்தில் AR Rahman உடைய ஸ்டூடியோவில் ரெக்கார்டிங் கூட செய்ய முடியாத அளவுக்கு இருந்தாராம். இன்று உலகமே வியந்து பார்க்கும் அளவிற்கு அதிநவீன பொருட்களை வைத்து ஸ்டூடியோவை ஆரம்பிச்சிருக்காரு. இதன் மூலம் இவர் நம் நாட்டின் இசையை பெருமைப்படுத்தும் அளவிற்கு பல விஷயங்களை செஞ்சுட்டு வராரு. இது தொடர்பாக சமீபத்தில் அளித்த பேட்டியில் AR Rahman, நான் முதல் முதல்ல ஸ்டூடியோ அமைத்த போது என்னிடம் ஒரு ரூபாய் கூட பணம் இல்லை. அப்போது ஸ்டூடியோவிற்காக ஆம்பிளிஃபையர், ஈக்குவலைசர் போன்ற அடிப்படை கருவிகள் கூட என்னால் வாங்க முடியவில்லை. ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னுடைய ஸ்டூடியோவில் ஏசி, செல்ஃபி, ரெக்கார்டர் மட்டுமே போடப்பட்டிருக்கும். வேறு எதுவுமே கிடையாது. எதையும் வாங்க பணமும் இல்லாமல் இருந்தேன். என்னுடைய அம்மாவின் நகையை அடமானம் வைத்து தான் முதல் முதல்ல ரெக்கார்டர் ஒன்றை ஸ்டூடியோவுக்கு வாங்கினேன். அந்த தருணம் தான் என்னோடய வாழ்க்கையை மாற்றிய தருணம், என் எதிர்காலத்தை நான் உணர்ந்த தருணம் சொல்லி எமோஷ்னலாக பேசியிருக்காரு. ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவிடம் பார்த்தீங்கன்னா ஒரு அசிஸ்டண்ட்டாக ஜஸ்ட் ஒரு பியானோ வாசிக்கிறவராக தன்னோட வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண AR Rahman அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சாதனைக்கு முற்கொண்ட மிக முக்கியமான காரணம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து விடாமுயற்சியாக செய்யணுன்ற விஷயந்தான். தமிழ் சினிமாவில் இப்போ யாராலுமே தொட முடியாத உச்சத்தை தொட்டிருக்க AR Rahman ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய சாதனைலாம் படைக்கவே இல்லை. சின்ன சின்ன விளம்பரங்களுக்கு சின்ன சின்ன டியூன் தான் போட்டுட்டு இருந்தார். அப்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா கிட்ட பியானோ வாசிக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தி அங்கேயே நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டாராம். இளையராஜாக்கு முதல் முதல்ல சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா டியூனை கம்போஸ் பண்ணி கொடுக்கறது எல்லாமே நம்ம AR Rahman தான் பண்ணி கொடுப்பாராம். அது பெரிய அளவில் வந்து அப்போ பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட திறமையை மதிக்காதனால தான் இளையராஜா விட்டு வந்தாராம். அப்போ வந்து முதல் முதல்ல அவருக்கு வாய்ப்பு கொடுத்தது பாலச்சந்தர் தானாம். அதோட முதல் படமே வந்து வேற லெவலில் ஹிட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோஜாவில் வந்து மணிரத்னம் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஒரு சின்ன பையனுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுக்கறதான்னு சொல்லி மணிரத்னம் கேட்டாராம். அதுக்கு பாலச்சந்தர் சொன்ன ஒரே வார்த்தை, என்னை நம்பி கொடுங்க, கண்டிப்பாக அவன் பெரிய ஆளாக வருவான்னு சொன்னாராம். அதோட வார்த்தை மிச்சம் எல்லாமே ஹிஸ்ட்ரின்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.